என்னங்க அத்தை, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாகவே கிடக்கு பொரி.
வேஸ்ட் ஆகலாம் இல்லை, நல்லா இருக்குது. அதைத்தான் இன்னைக்கு வந்து ஒரு பொரி தோசை செய்வோன்றதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த காப்பி வட்டையில் இந்த கிண்ணத்தில் 3 கிண்ணம் பொரி போட்டுக்கிறணும். புரியுதா? பொரியை வச்சு இன்றைக்கி ஒரு தோசை, உடனடி தோசை.
சரி.
3 கிண்ணம் பொரி போட்டு அதை நல்லா ஒரு கழுவு கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடணும். என்ன 3 கிண்ணம் இருக்கா? இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஃபஸ்ட்டு ஊற வச்சிருவோம் ஒரு 5 நிமிஷம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். அப்போத்தான் பொரி வந்து நம்மளுக்கு அந்த அழுக்கெல்லாம் இல்லாமல் இந்த ஒரு கழுவுனோன்னு எப்படி வருதுன்னு நிறம் இந்த கழனி தண்ணி மாதிரி. அதுக்கு பின்னால் தான் நம்ம வந்து ஊற போடணும். ஒரு 5 நிமிஷம் அந்த பொரியை ஊற வச்சிடணும். தண்ணியில் போட்டு இந்த மாதிரி கழுவிட்டு ஊற வச்ச பிட்டு தான் அப்புறம்தான் நம்ம இந்த ஒரு அடுத்த கிண்ணத்தில் தண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஊறட்டும். இதை ஊறிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறணும் பொரி. அப்போத்தான் நம்ம ஆட்டுறதுக்கு மிக்சியில் போட்டு ஆட்டுறதுக்கு நல்லா மாவு மாதிரி ஆட்டு போடும். பொரி சீக்கிரமே ஊறிடும்ல. 5 நிமிஷம் ஊறினாலே போதும். இங்கே இந்த தண்ணியே எவ்வளோ ஒரு கலராக இருக்குன்னு பாரு. அதுதான் கழுவிடணும் நல்லா அரிசி கழிஞ்சது மாதிரி. இப்போ இந்த ஒரு ஊறுது பாரு, அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் ரவை அதை வந்து ஊற வைக்கணும் தனியாக. ரவையை ஊற வச்சு இப்போ இதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் ரவை வச்சுருக்கேன். அதே கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் மோர், இந்த ஒரு மோர் ஊற்றி நான் அதை வந்து ஊற வைக்கிறேன். அது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும்.
இங்கே பாருங்க, கத்திக்கிட்டே இருக்கேன்.
ஊறின பின்னால் தான் நம்ம வந்து இந்த ரவையும் அந்த பொரியும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா மாவு மாதிரி அடிக்கணும். இது ஒரு 10 நிமிஷம், 5-10 நிமிஷமாச்சும் ஊறணும் ரவை. அப்போ தானே நல்லாயிருக்கும். ஊறட்டும். இந்த பொரியும் ரெண்டையும் சேர்த்து அப்புறம் மிக்சியில் போட்டு அடிப்போம் எப்படின்றத பாருங்க. நம்ம பொரி 5 நிமிஷம் ஆச்சு, ஊற வச்சாச்சு. நல்லா சூப்பராக இந்த ஊறிடுச்சு. நம்ம கையில் நசுக்கும் போதே மைய மையமாக இருக்கு பாருங்க. இதை வந்து நல்லா இறுக்கி இப்படி பிழிஞ்சிட்டு மிக்சியில் போட்டுக்கிறணும். போட்டுட்டுத்தேன் அப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க ரவை, மோர் ஊற்றி ஊற வச்சுருக்கோம்ல, அந்த ரவையும் சேர்த்து அதில் வந்து மாவு மாதிரி அரைச்சிக்கிறணும். தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த ஊற்றி இருக்கோம்ல மோர், அந்த மோர்லையே ரவை நல்லா ஊறி இருக்குது. அதனால தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி பத்தலைன்னா நம்ம தோசை ஊற்ற போகும்போது நம்ம அதில் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். தான் சூப்பராக ரவையும் தான் நல்லா ஊறிடுச்சு பாருங்க. இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். பாருங்க, நம்ம போட்ட ரவையும் பூரியும் வந்து பொரியும் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. நல்லா மைய மையமாக நைஸாக அரைச்சாச்சு பாரு. இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் உப்பை போட்டு அப்படியே உப்பையும் போட்டு கரைச்சி வச்சிடணும். 10 நிமிஷத்துக்கு பின்னால் தான் நம்ம வந்து தோசை ஊற்றணும். இப்போ இந்த அதுக்கு தகுந்த உப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
உப்பையும் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுட்டு நம்ம தோசை ஊற்ற போகும்போது தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம்.
உப்புல கொஞ்சோண்டு சோடா மாவு போட்டிருக்கோம்.
ஆமாம், ஒரு பிஞ்சு சோடா மாவு அதில் நான் கலந்துருக்கேன். ஏன்டா உடனே ஊற்றுறோம்ல, அப்போ வந்து தோசை சாப்பிட்டா வரணும்ல, அதுக்காக ஒரு சின்ன இப்படி இப்படி பிடிச்சி போட்டிருக்கேன் சோடா மாவு. அது உப்பு எல்லாம் சேர்த்து இப்படியே ஊறட்டும். ஒரு 10 நிமிஷம் ஊறினாலே தோசை சூப்பராக வந்துடும், பொரி தோசை. நம்ம ஆட்டி வச்ச பொரி ரவை எல்லாம் சேர்த்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா ஊறி இருக்கு. இந்த பாருங்க, நம்ம தோசை இந்த பதத்துக்கு தான் நம்ம ஊற்றணும். இப்போ அடுப்பில் சட்டி வச்சுருக்கேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து தோசை ரொம்ப லேசாகலாம் ஊற்றக்கூடாது. கொஞ்சம் தடிமனாக ஊற்றினாத்தான் இந்த தோசை நல்லா வேகும், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஊற்றிட்டு சுற்றி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி விட்ருவோம். எண்ணெய் ஊற்றி அப்படியே வேக விட்டோம்னா நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாகவும் இருக்கும். தோசை நல்லா மெத்து மெத்துண்டு சூப்பராக இருக்கும். வேகட்டும். பாருங்க, நம்ம ஊற்றின தோசை சூப்பராக வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டோம்னா நம்மளுக்கு வந்து பொரி தோசை ரெடி ஆயிடுச்சு. பொரி, ரவை, மோர் இதுகளை வச்சு கொஞ்சம் ஒரு பிஞ்சு சோடா மாவு போட்டு உப்பை போட்டு கரைச்சி.
இப்போ மாவு இல்லாத நேரம் இந்த மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் போல அத்தை.
ஆமாம், நம்ம பொரி வாங்குறோம்ல, அது ஒரு ஒரு நேரம் திங்காமல் வச்சிடுறோம்ல, அந்த பொரியை வந்து வேஸ்ட் ஆகி போச்சுன்னு நினைக்கக்கூடாது. அதை இந்த மாதிரி நம்ம தோசையெல்லாம் சுட்டு சாப்பிட்லாம். அதே மாதிரி இதில் கொழக்கட்டையும் ஒரு நாளைக்கு செய்யணும். இன்னும் இருக்குது பொரி, அதில் வந்து கொழக்கட்டை செய்வோம். இது வந்து நம்ம உடனே சுடுறதுனால தான் இப்போ வந்து நம்ம இந்த சோடா மாவு போடுறது. இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் புளிக்க வச்சு சுட்டோம்னா சோடா மாவு தேவையில்லை, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். இதுக்கு வந்து வெங்காய சட்னி வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காய சட்னிக்கு இந்த தோசைக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் வச்ச வெங்காய சட்னி
யார் வச்சான்னா எல்லாம் நம்ம சாப்பிட்றது தானே. பாருங்க, சூப்பராக ரெண்டு பக்கம் வெந்துருச்சு பாருங்க.
சூப்பராக வந்திருக்கு அத்தை.
சூப்பராக வந்துருச்சு.
இப்போ நம்ம மாவு இல்லாத நேரம் இந்த மாதிரி ரெடி பண்ணிட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், ரெடி பண்ணி பொரி இருந்துச்சுன்னா ரவையும் பொரியும் தான்
இப்படி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்குவோம்.
சுட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, பொரி ரவையும் சேர்த்து ஒரு தோசை, உடனடி தோசை சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் பொரி இருந்தால் வேஸ்ட் ஆக்காமல் ரவை கொஞ்சம் வாங்கி பொரி மோர் ஊற்றி அடித்து நல்லா 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற போட்டு தோசை சுடுங்க. சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.